ஜோதிட நண்பர்கள் குழுவில் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு ஜோதிடம் உண்மையா பொய்யா, ஜோதிடர் உண்மையா பொய்யா. இதில் ஒரு குழப்பம் இருக்குது. நான் என்ன ஜோசியராக பார்க்க வேணாம், நான் ஒரு வாடிக்கையாளர். என்னோடய ஜாதகத்தை எடுத்துகிட்டு நான் ஒரு ஜோசியர்கிட்ட போகிறேன். அதில் திருக்கணிதம் பார்க்குற ஜோசியர் திருக்கணிதம் தான் ரைட்டு அப்படின்னு சொல்கிறாரு. இது துல்லியமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. பாரம்பரியமாக வாக்கியம் பார்த்துட்டா வாக்கியம் தான் கரெக்டு அப்படிங்கிறாங்க. இப்போ ஜோசியருக்குள்ளே முரண்பாடு. ஜாதகம் பார்க்க வரேன்னா எந்த ஜோசியரை நம்புறது? திருக்கணிதம் உண்மைன்னு சொல்கிற ஜோசியரை நம்புறதா, வாக்கியம் உண்மைன்னு சொல்கிற ஜோசியரை நம்புறதா? சரி, ரஜினி பிறந்த அதே வருஷம், அதே மாதம், அதே செகண்டு எத்தனையோ ரஜினிகள் பிறந்திருக்கலாம். ஏன் அத்தனை பேரும் ரஜினி ஆக முடியல? அப்போ ஜாதகம் உண்மையா பொய்யா? அடுத்தபடியாக ஜாதகத்தை பார்க்குறோம். வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி வர மார்ச் மாதம் தான் வருது. திருக்கணிதப்படி ஏற்கனவே வந்துட்டு ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு. இப்போ ஜாதகம் கணிக்கிறோம். திருக்கணிதப்படி கணிக்கிறவங்க மீனத்தில் சனி இருக்கிறதா போடுவாங்க, வாக்கியப்படி படிக்கிறவங்க கும்பத்தில் சனி இருக்கிறதா போடுவாங்க. இதில் எது உண்மை, எதை வச்சு பலன் சொல்கிறது? இப்படி நிறைய குழப்பங்கள். இதுக்கு விடையும் நானே கொடுத்தாதான் நான் ஜோசியராக இருக்கிறதுக்கு அழகு. ஜாதகத்தில் முத வரியே எழுதியிருக்கேன், ஜனனி ஜென்ம சௌக்கியானம் வர்த்தனை குல சம்பதம் பதவி பூர்வ புண்ணியானம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. அவரவர் முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இப்பிறவியில் பயனமையும். இதுதான் இன்றைய ஜோதிட பதிவு. பரிகாரத்தினால பலன் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். அதுக்கும் அந்த அமைப்பு இருந்தால் தான் கிடைக்கும். ஒருத்தர் பிறக்கும் போதே இந்த தாய் தகப்பனை தான் பிறக்கணும், இந்த ஊரில் தான் பிறக்கணும், இந்த தான் படிக்கணும், இன்ன வேலைக்கு தான் போகணும், இப்படி தான் கல்யாணம் பண்ணணும், இப்படி தான் அவமானப்படணும், இப்போ தான் புகழடையணும் அப்படிங்கிறதெல்லாம் பிறக்கும் போதே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அதுதான் பிரம்ம ரகசியம், படைத்தலின் ரகசியம். அப்படி இருக்கும்போது நீங்கள் படிக்கும்போதே இன்னதான் அனுபவிக்கணுங்கிற விதி இருக்கும்போது அதை மாற்றி அமைக்கிறது நம்ம என்ன பிரம்மனா? ஆனால் இன்றைக்கி நிறைய ஜோதிடர்கள் பிரம்மன் ஆகிட்டோம். ஏன்னா படைத்தல் அப்படிங்கிறத குழந்தை இத்தனை மணிக்கு தான் உருவாகும், இத்தனை மணிக்கு தான் வெளியாகும் அப்படிங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இத்தனை மணிக்கு தான் வெளியாகணும்னு நம்ம முடிவு பண்ணுறோம். சிசேரியன்கிற பேரில் இத்தனை மணிக்கு இந்த குழந்தை உருவானா நல்லாயிருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணுறோம். அப்போ நம்ம பிரம்மா தானே. ஜோதிடர் பார்க்குற ஜோசியர்கள் அத்தனை பேரும் பிரம்மா தான். Right, okay. இப்போ பரிகாரம் பலன் கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். பரிகாரம்னா என்ன அப்படின்னா ஒரு அரசனுக்கும் அவரோட சிப்பந்திகளுக்கும் மக்களுக்கும் உள்ள தொடர்பு தான் பரிகாரம்.
ஒரு அரசனை நேரடியாக போய் பார்க்குறத விட அவங்க சிப்பந்தி மூலமாக போய் பார்த்தாங்கன்னா சீக்கிரம் காரியம் ஆகும். நேரடியாக போய் பார்க்குறதுனாக்கா ரொம்ப சிரமப்பட்டு முன்னேறி தான் போய் பார்க்கணும். அதே மாதிரி தான் பரிகாரம். ஒரு பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னா மழை பெய்யறத ஊரில் நிப்பாட்ட முடியாது. எங்கே இருந்தாலும் மழை பெய்ய தான் போகுது. இந்த மழையை நிப்பாட்ட முடியாது. அதை நனையாமல் இருக்கிறதுக்கு ஒரு குடை பிடிச்சிட்டு போகிறோம், அதுதான் பரிகாரம். அவங்க பெருமழை அடிச்சதுன்னா கண்டிப்பாக நனைஞ்சு தான் ஆகணும். அப்படிங்கும்போது கர்ம வினை அப்படின்னு சொல்ல கர்ம பலன், இதை இவங்க அனுபவிக்கணுங்கிற விதி இருந்ததுன்னா நீங்கள் எந்த பரிகாரம் பண்ணாலும் அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அதை மாற்ற முடியாது. இதை மாற்றணும்னு நினச்சா பற்றற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ்ந்தால் இதை மாற்றி அமைக்க முடியும். சரி, இந்த கிரகத்துக்கு இந்த பரிகாரம் தான் பண்ணணும், இந்த கிரகத்துக்கு இந்த பரிகாரம் தான் பண்ணணும், இந்த தோஷத்துக்கு இந்த கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னா தோஷம், பாவம், சாபம், நாசம் இப்படி நிறையா இருக்குது. பட்சி தோஷம், பரவ தோஷம், எச்சி தோஷம், ஏவல் தோஷம், கிரக தோஷம், புத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், களத்திர தோஷம், ஆயுள் தோஷம், இப்படி நிறையா இருக்குது. இந்த தோஷங்கள் அத்தனைக்கும் பரிகாரம்னா நேர்மை, உழைப்பு, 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 உண்மை. நேர்மையை எந்த அளவுக்கு இருக்கிறோமோ கிரகங்கள் கண்டிப்பாக அதோட பாதிப்பை கொடுக்காது. அதுதான் கர்மக்காரன் சனியோட பலன். எல்லா பரிகாரத்துக்கும் காரணகர்த்தா சனி பகவான் தான். அப்போ நேர்மையாக இருந்துட்டீங்க, இந்த வயசில் இதை அனுபவிக்கணுங்கிற விதி இருக்குது, அதை அனுபவிக்கிறீங்க, அதை ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கர்மா உங்களை ஒன்றுமே பண்ணாது. இதையும் மீறி செய்யணும்னா முன்னோர்கள் ஆசீர்வாதம் வேணும். இப்போ முன்னோர்களை வழிபடணும், தன்னோட வயசில் மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் அபிப்பிராயங்கள் இருந்தாலும் அதை சுமூகமான முறையில் ஆலோசிக்கணும். இப்படி நேர்மையாக இருந்துட்டாக்கா கர்மானால எந்த பாதிப்பும் வராது அப்படிங்கிறது என்னோட கருத்து. ரஜினி பிறந்த அதே வருஷம், அதே மாதம், அதே செகண்டு, அதே நொடி எத்தனையோ ரஜினி பிறந்திருக்கலாம். அத்தனை பேரும் ரஜினி பிறந்த அந்த ஊரில் பிறந்திருக்க முடியாது, அவங்க அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்க முடியாது. இப்போ இனிஷியல் மாறும், ஊர் மாறும், இதெல்லாம் மாறும்போது ஏழை வீட்லேயும் பிறந்திருக்கலாம், பணக்கார வீட்லேயும் பிறந்தலாம், பிச்சைக்கார வீட்லேயும் பிறந்திருக்கலாம். அந்த தகுதிக்கு தகுந்த மாதிரி அவங்களோட நிலைமைகள் மாறும், கொஞ்சம் உயரும், அவ்வளவுதான். இதுதான் அவங்க கர்ம பயன். நீர் ராசியில் பிறந்தவர்கள் அபிஷேகம் செய்வதும், நெருப்பு ராசியில் பிறந்தவர்கள் யாகம் வளர்ப்பதும், நில ராசியில் பிறந்தவர்கள் சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுவதும், வாயு ராசியில் பிறந்தவர்கள் வாயு பகவான குருவாயூரப்பன், குரு வாயு ஊர் குருவாயூரப்பன், ஆஞ்சநேயர், மானசீக பூஜை இவையை செய்வது சிறப்பாக இருக்கும். அடுத்து நீர் ராசியில் பிறந்தவர்கள் நீர்நிலை அருகில், கடற்கரை, குளக்கரை அருகில் உள்ள தேவதைகளை வழிபாடு பண்ணுவதும், நெருப்பு ராசியில் இருப்பவர்கள் மலை மேல் உள்ள தெய்வங்களை வழிபாடு பண்ணுவதும், நிலராசியில் உள்ளவர்கள் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுவதும், வாயு ராசியில் இருப்பவர்கள் தூர தேசத்தில் உள்ள தெய்வங்களை வழிபாடு பண்ணுவதும் சிறப்பாக இருக்கும். சர ராசியில் பிறந்தவர்கள் தூரத்தில் உள்ள தெய்வங்களை வழிபாடு பண்ணுவதும், ஸ்திர ராசியில் உள்ளவர்கள் உள்ளூர் தெய்வம் மற்றும் குலதெய்வம் இதை வழிபாடு பண்ணுவதும், உபய ராசியில் உள்ளவர்கள் அருகில் உள்ள தெய்வங்களை வழிபாடு செய்வதும் சிறப்பான பலனை தரும். எண் கணிதம் பார்க்கும் ஜோதிடர்கள் ஆங்கில தேதியில் ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு தேதியில் சுபகாரியங்கள் தவிர்க்க வேண்டும், அதுவும் குறிப்பாக திருமணம் தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ரெண்டு என்றால் சந்திரன் ஆதிக்கம், மனசஞ்சலம் குழப்பங்கள் இருக்கும், அதனால் ரெண்டாம் தேதி திருமணம் செய்யக்கூடாது. நாலு என்றால் ராகுவின் ஆதிக்கம், விஷக்கிரகம், ஆக பாதிப்புகள் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், ஆக செய்யக்கூடாது. ஐந்து என்றால் புதன் ஆதிக்கம், அலி கிரகம், அதனால் புத்திர தோஷம் இருக்கும், அதனால் செய்யக்கூடாது. ஏழு என்றால் கேதுவின் ஆதிக்கம், பிரிவு விளைவை கொடுக்கும், அதனால் செய்யக்கூடாது. எட்டு என்றால் சனியின் ஆதிக்கம், கலகம் குழப்பம் ஏற்படும், ஆக இந்த தேதியில் திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சில ஜோதிடர்கள் வாக்கியம் நியூமராலஜியும் பார்க்குறாங்க, ஜாதகமும் பார்க்குறாங்க. இப்போ ஜாதகம் பார்க்குறாங்க, நியூமராலஜி படி நாலு குறித்து கொடுத்தாங்கன்னா ஜாதகத்துக்கு நாலு ஒத்து வராது, ஜாதகப்படி நாலு குறித்து வந்தால் நியூமராலஜிக்கு ஒத்து வராது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு மாதத்தில் நாலு செவ்வாய்க்கிழமை நாலு சனிக்கிழமை வந்துடுது, ரெண்டு அஷ்டமி ரெண்டு நவமி வந்துடுது. அப்போ எட்டு நாளும் பன்னெண்டு நாள் இதிலே போயிடுது. இது இல்லாமல் பாக்கி இருக்கிற நாளில் பார்த்தீங்கன்னா இவங்க குறிப்பிட்ட மாதிரி இந்த ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு இந்த தேதிகளில் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் வந்துடுது. இப்போ இதில் எதில் நீங்கள் நாள் குறிப்பீங்க? நாள் குறிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் நியூமராலஜி பார்க்குறவங்க ஜாதகம் பார்க்காமலும், ஜாதகம் பார்க்குறவங்க நியூமராலஜி பார்க்காமலும் நாள் குறிக்கிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. தவறாக இருந்தால் எல்லோரும் மன்னிச்சிருங்க. அதே போல் அதிர்ஷ்டங்கள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட நம்பர் இது பார்க்கும் ஒரு முறையும் இருக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு கல் ராசி, மேசம்னா பவளம், ரிஷபம்னா வெண்மை நிற கல் படிகம், புதனா பச்சை நிறம், இப்படி நிறைய கல்லுகள் சொல்றாங்க. அந்த கல் வந்து யோகம் வேலை செய்யுமானா கண்டிப்பாக வேலை செய்யும். அதே சமயத்துல அதே கல் வந்து சுத்தமான கல்லுனா தான் யோகம் செய்யும். சுத்த கலங்கலான கல் ஏதாவது ஒரு அடிப்பட்ட போயிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக எதிர்மறையாக வேலை செய்யும். இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ஒரு கண்ணாடியில முகம் பார்க்குறோம், முழு முகமாக தெரியும். அதே கண்ணாடி நொறுங்கி போயிடுச்சு, அடிபட்டிருக்கு, அதில் மூஞ்சி பார்த்தா சுக்கு நூறாக பிரித்து காமிக்கும். அதே மாதிரி தான் சுத்தமான கல் கண்டிப்பாக வேலை செய்யும். சுத்தமான கல்லையும் பூஜை பண்ணி நாற்பது நாள் பூஜை பண்ணி தவம் இருந்து எல்லாம் பண்ணி இந்த கல்லை போட்டுருக்காங்க, அதை கையில் போட்டுருக்காங்க, ஏதோ வேறு வேலை பார்க்கும்போது கிராக் ஆகிடுது அப்படின்னா எதிர்மறையாக வேலை செய்யும். யோகத்தை பண்ணுற கல் அவயோகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆக கல்லுக்கு பதிலாக அதே நேரத்தில் வீட்டோட ட்ரெஸ்ஸு, உங்கள் போட்டுருக்க ட்ரெஸ்ஸு, வீட்டோட கலரு, வண்டி வாகனத்தோட கலரு, இது மாதிரி அமைச்சிக்கிறது நல்லா இருக்குங்கிறது என்னோட கணிப்பு.